காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் கேஜி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு தன்னுடைய முழுவிரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கே எம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கலாம் அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனே கூட நை நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கேஜி வீல் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு ஃபுல் கேஜி ஹெவி டைப் கேஜி வீல் தான் இந்த கேஜி வீலுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறித்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க கேஜிவில் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக் கொள்ளலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனல் மில் மக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே